உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த அதிர்ஷ்டசாலியை காமிக்கவே இல்லையே.
ஓ ஆண்டி அப்படி வரீங்களா? Sorry aunty, sorry aunty. டேய் இத புடுறா, கவர்ல போடு.
கவர் போடுறா.
எனக்கு கல்யாணம், இவளோட எனக்கு கல்யாணம், இவளோட எனக்கு கல்யாணம். என்ன ஆண்டி எனக்கு கல்யாணம்னு சொல்றேன், ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி ஆண்டி, சரி ஆண்டி, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
Thank you aunty.
அண்ணா என்னண்ணே யாருன்னே தெரியாதவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கீங்க?
டேய் யாரா இருந்தா என்னடா, பெரியவங்களோட ஆசீர்வாதம் அவ்வளவு முக்கியம்டா, புரிஞ்சுக்கோ. ஆண்டி நான் வரேன் ஆண்டி. வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
டேய் இவன் வேற. டேய் என்னடா வேணும் உனக்கு? லொகேஷன் தான் அனுப்பிச்சு விட்டேன்ல. இங்க பாரு, இப்போ SRK நகர்ல வாட்டர் டேங்க் இருக்குல்ல, அங்கதான். வாட்டர் டேங்க்டா, அங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் விருந்து. ஏண்டா பிரியாணில பீஸ் நிறைய தானே இருக்கு?
நிறைய போட்டிருக்கேனே.
டேய் பசங்க லெக் பீஸ் மட்டும் தான்டா சாப்பிடுவாங்க, நல்லா லெக் பீஸா போட்டு கொண்டு வா, புரிஞ்சுதா? சரிடா, சீக்கிரம் வந்துடுறா. வாங்கடா.